இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா. நிச்சயமாக ஜஹன்னம் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்ற ஜஹன்னம் யாருக்கு? லித்தாகீன மஆபா. வரம்பு மீறியவர்களின் தங்கமிடம் அதுதான். உலகத்துல ஹலால் ஹராம் பேணாதவர்கள், ஃபர்து சுன்னத் தொழுகை வாழ்க்கையில் இல்லாதவர்கள், ஃபர்லானவைகள் இல்ல, லித்தாகீன மஆபா. எவ்வளோ காலம் நரகம், எவ்வளோ காலம் நரகம். லாபிதீன ஃபீஹா அஹ்காபா. பல்லாயிரம் ஆண்டுகள் தங்கம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியே வாரதா இருந்தா பரவாயில்லை. அஹ்காப் ஹுகுப், பல ஆண்டுகள். லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. எந்த குளிரையோ பானத்தையோ நரகத்தில் அனுபவிக்க முடியாது. எந்த பானமும் தரப்பட மாட்டார் நரகத்தில். இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா. ஹமீம் சுடு தண்ணி, காய்ச்சப்பட்ட தண்ணீரும், கஸ்ஸாக் சேல், நரகவாதியுடைய உடம்பிலிருந்து வடியுமே சேல், இதை குடிக்க வேண்டியது. ஜஸாஅ விஃபாகா. இதுதான் தகுதியான கூலி. ஏன் காரணம்? ஏன் அல்லாஹ் அப்படி எல்லாம்? அல்லாஹ் இரக்கம் இல்லையா? அல்லாஹ்க்கு இரக்கம் இல்லையா? தாயோட அன்பு இல்லையா? அல்லாஹ் உலகத்துல சொல்லு கேட்க இல்லையே. அல்லாஹ் எவ்வளோ சொல்லியும் கேட்க இல்லையே. இன்னஹும் கானூ லா யர்ஜூன ஹிசாபா. உலகத்தில் வாழும் பொழுது கேள்வி கணக்க நினைக்க இல்லையே. ஒரு அகங்காரம், அகங்காரம் சகோதரர்களே. மூமின் அகங்காரம், மூமின் பணிந்தவர். பாவம் செய்யறது தான், செய்யாம இல்லை, ஆனா திருந்திருவான், திருந்திருவான், விட்டுருவான். அதுக்காக பாவமான தொழில தொழிலாக்கிடக்கூடாது சகோதரர்களே. ஹராமான தொழில கை வச்சிடக்கூடாது. கியாமத்துல பயம் இருக்கும் கல்பு. அல்லாஹ் விட மாட்டான். நீங்க நினைச்சீங்களா சும்மா தப்பிட்டு போறது? உலகத்துல ஆளலாம், கொஞ்சம் அநியாயம் செய்யலாம், மத்தவனை கீழே போட்டு மிதிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு. 1 மில்லியன் முஸ்லிம்களை கொண்டாங்களா இல்லையா? கொல்றாங்களா இல்லையா? யகூதியர் ஜிபாலியாக்கள்ல பலஸ்தீன்ல கொல்றாங்களா இல்லையா? பிள்ளைகள் அழுகுதா இல்லையா? தீர்ப்பு இருக்குது எல்லாரும்.
இவ்வாறு இருக்கல்ல முந்தைய காலங்கள்ல. நான் சொன்னனே, ஹிலாபத்துடைய ஆரம்ப காலங்கள் இவ்வாறு இருக்கல்ல. உங்களுக்கு விளங்கும் ஏண்டா அந்த பலஸ்தீன் இப்படி நடக்குது, ஏன் நடக்குது? எங்களாலதான், நாங்க தான் காரணம், வேற ஒருத்தரும் இல்லை. நாங்க இருந்த பவர் வேற, ஹிலாபத் இருந்தது, உமையாக்கள் அப்பாசியாக்கள். நாங்க தான், நாங்க சண்டை பிடித்தோம். குடும்பத்துக்கு சண்டை வந்தா ஊரானுக்கு கொண்டாட்டம். குடும்பத்துக்கு நானும் தம்பி சண்டை பிடிச்சா வீட்டுக்கு சண்டை வந்துட்டு என்ன நடக்கும்? ஊரான் நல்லா வேடிக்கை வைப்பான், ஓஹோ சண்டை ஸ்டார்ட். இதுதான் நடந்தது எங்களுக்கு. சண்டை பிடிக்க தொடங்கிட்டோம், அடிக்கிறான் அடிக்கிறான், இன்னும் முடிவு வருது இல்லை. சொல்றாங்க மஹதி வரமாட்டாரா? கொஞ்சம் பேர் மஹதி எடுத்துட்டான் வெளியே, கொஞ்சம் பேர் மஹதி என்ன செஞ்சிட்டான், எடுத்துட்டான் வெளியே. மஹதி வாரத்துக்கு எவ்வளவு நாள் இருக்குது அல்லாஹு ஆலம். நாங்க முதல் திருந்தணுமே சகோதரர்களே, நாங்க திருந்தணும். எப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். எங்கள்கிட்ட மாற்றம் உண்டாகணும், நாங்க சரியான முஸ்லீம்களாக மாறும்.
இன்னஹும் லா யர்ஜூன ஹிசாபா وكذبوا بآياتنا كذابا.
நீ உலகத்துல போய் பிச்சிங்க அல்லாஹ்.
وكل شيء أحصيناه كتابا.
முழுதையும் எழுதி பாதுகாத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்ற எழுதி பாதுகாத்து.
فذوقوا فلن نزيدكم إلا عذابا.
தண்டனையை ருசிங்க, தண்டனை கூடுமே தவிர வேறொன்றும் கூடாது.